Hello friends, welcome back my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செவன்த்து சோஷியலில் மாநில அரசு அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாலிட்டியோட பார்ட் த்ரீ வீடியோ. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு பார்ட்டுமே பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பார்த்துட்டு வாங்க. ஸோ இன்றைக்கான முதல் கேள்வி பார்த்தரலாம். சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதி. சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதி சட்டமன்ற உறுப்பினர், அதாவது எம்எல்ஏன்னு நம்ம சொல்லுவோம். இரண்டாவது கேள்வி, புனித ஜார்ஜ் கோட்டை உள்ள இடம் எது? புனித ஜார்ஜ் கோட்டை உள்ள இடம் சென்னை. மூன்றாவது கேள்வி, ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை எது? ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை புனித ஜார்ஜ் கோட்டை. நான்காவது கேள்வி, தமிழக சட்டமன்ற பேரவை மற்றும் தலைமை செயலகம் அமைந்துள்ள இடம் எது? தமிழக சட்டமன்ற பேரவை மற்றும் தலைமை செயலகம் அமைந்துள்ள இடம் புனித ஜார்ஜ் கோட்டை. ஐந்தாவது கேள்வி, இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் எண்ணிக்கை. இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் எண்ணிக்கை இருபத்தெட்டு மாநிலங்களும் ஒன்பது யூனியன் பிரதேசங்களும். நம்மளோட புக்கு படி பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு இருக்கு. ஸோ ஆறாவது கேள்வி, இந்தியா எத்தனை வகையான அரசாங்கங்களை கொண்டுள்ளது? இந்தியா இரண்டு வகையான அரசாங்கங்களை கொண்டுள்ளது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு, மாநில அரசு. ஏழாவது கேள்வி, மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்பட்டு செயல்படுத்துவது எது? மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்பட்டு செயல்படுவது கூட்டாட்சி முறை. எட்டாவது கேள்வி, இந்திய நாட்டின் மக்களாட்சி அமைப்பு என்ன? இந்திய நாட்டின் மக்களாட்சி அமைப்பு நாடாளுமன்ற மக்களாட்சி. ஒன்பதாவது கேள்வி, மாநில அரசாங்கத்தில் காணப்படுபவர் யார்? மாநில அரசாங்கத்தில் காணப்படுபவர்கள் மாநில ஆளுநர், முதலமைச்சர் மற்றும் பிற அமைச்சர்கள். பத்தாவது கேள்வி, பாராளுமன்ற பேரவையில் உள்ளவர்கள் யார்? பாராளுமன்ற பேரவையில் உள்ளவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது எம்பி அப்படின்னு சொல்லுவோம். பதினோராவது கேள்வி, சட்டமன்ற பேரவையில் உள்ளவர்கள் யார்? சட்டமன்ற பேரவையில் உள்ளவர்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள்னு சொல்லுவோம், எம்எல்ஏக்கள். பன்னிரெண்டாவது கேள்வி, சட்டமன்ற உறுப்பினர்களை நியமிப்பவர்கள் யார்? சட்டமன்ற உறுப்பினர்கள் நியமிப்பவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தான் வந்து நியமிப்பாங்க பொது தேர்தல் மூலம். பதிமூன்றாவது கேள்வி, தேர்தலில் வாக்களிக்கும் வயது என்ன? தேர்தலில் வாக்களிக்கும் வயது பதினெட்டு வயது. பதினான்காவது கேள்வி, சட்டமன்ற உறுப்பினராக ஆகுவதற்கான வயது. சட்டமன்ற உறுப்பினருக்காக தகுதி வயது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து. பதினைந்தாவது கேள்வி, தேர்தலை நடத்துவதும் அவற்றை கண்காணிப்பதும் யாருடைய பணி? தேர்தலை நடத்துவதும் அவற்றை கண்காணிப்பதும் இந்திய தேர்தல் ஆணையத்தின் பணி. பதினாறாவது கேள்வி, ஆளுங்கட்சியை சாராத வேறு பல கட்சிகளை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களை எவ்வாறு அழைப்பர்? ஆளுங்கட்சியை சாராத வேறு பல கட்சிகளை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்கட்சியினர் என்று அழைக்கப்படுபவர். பதினேழாவது கேள்வி, இந்திய குடியரசுத் தலைவர் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆளுநரை நியமிப்பார்?
இந்திய குடியரசுத் தலைவர் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆளுநரை நியமிப்பார். பதினெட்டாவது கேள்வி, ஆளுநரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? ஆளுநரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். பத்தொன்பதாவது கேள்வி, பெரும்பான்மை உறுப்பினர்கள் கொண்ட ஆளுங்கட்சி தலைவரை முதலமைச்சராக நியமிப்பவர் யார்? பெரும்பான்மை உறுப்பினர்கள் கொண்ட ஆளுங்கட்சி தலைவரை முதலமைச்சராக நியமிப்பவர் ஆளுநர். இருபதாவது கேள்வி, ஆளுநர் ஆவதற்கான தகுதிகள் என்னென்ன? ஆளுநர் ஆவதற்கான தகுதிகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா, முதலாவது இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். இரண்டாவது முப்பத்தி ஐந்து வயது நிறைந்தவராக இருக்க வேண்டும். மூன்றாவது எந்த ஒரு வருவாய் தரும் அரசு பதவியிலும் இருக்கக்கூடாது. நான்காவது வாழ்வில் சிறந்த நிலையில் இருக்க வேண்டும். இருபதாவது கேள்வி, முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட தேவையான தகுதிகள். முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட தேவையான தகுதிகள், முதலாவது இருபத்தி ஐந்து வயது நிறைந்தவராக இருக்க வேண்டும். இரண்டாவது சட்டமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும். இருபத்தி இரண்டாவது கேள்வி, சட்ட மேலவை உறுப்பினராக எத்தனை வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும்? சட்டமேலவை உறுப்பினராக முப்பது வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். இருபத்தி மூன்றாவது கேள்வி, மாநில சட்டமன்றத்தில் அல்லது சட்டசபையில் காணப்படும் இரு அவைகள் யாவை? மாநில சட்டமன்றத்தில் அல்லது சட்டசபையில் காணப்படும் இரு அவைகள் மேலவை மற்றும் கீழவை. இருபத்தி நான்காவது கேள்வி, சட்டமன்ற கீழவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவது எவ்வாறு? சட்டமன்ற கீழவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவது மக்களால் நேரடி தேர்தல் மூலம். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, சட்டமன்ற மேலவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவது எவ்வாறு? சட்டமன்ற மேலவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவது மறைமுக தேர்தல். இதே கீழவை உறுப்பினர்களாக இருந்தாலும் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இருபத்தி ஆறாவது கேள்வி, தமிழ்நாட்டில் உள்ள சட்டமன்றம் என்ன சட்டமன்றம்? எவ்வகையான சட்டமன்றம்? தமிழ்நாட்டில் உள்ள சட்டமன்றம் ஓரவை சட்டமன்றம். இருபத்தி ஏழாவது கேள்வி, மாநில சட்டமன்றத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக செயல்படுபவர் யார்? மாநில சட்டமன்றத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக செயல்படுபவர் ஆளுநர். இருபத்தி எட்டாவது கேள்வி, மாநில நிர்வாகத்துறையின் தலைவராக செயல்படுபவர் யார்? மாநில நிர்வாகத்துறையின் தலைவராக செயல்படுபவர் ஆளுநர். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, மாநில அரசாங்கத்தின் அனைத்து நிர்வாகத்துறை நடவடிக்கைகளும் யாருடைய பெயரில் நடைபெறுகிறது? மாநில அரசாங்கத்தின் அனைத்து நிர்வாகத்துறை நடவடிக்கைகளும் ஆளுநர் பெயரில் நடைபெறுகிறது. முப்பதாவது கேள்வி, மாநில அரசு பல்கலைக்கழக வேந்தராக செயல்படுபவர் யார்? மாநில அரசு பல்கலைக்கழக வேந்தராக செயல்படுபவர் ஆளுநர். முப்பத்தி ஓராவது கேள்வி, மாநில சட்டத்துறையால் இயற்றப்படும் அனைத்து சட்டம் மற்றும் வரைவுகள் யாருடைய ஒப்புதல் பெற்ற பின்னரே சட்டமாகும்? மாநில சட்டத்துறையால் இயற்றப்படும் அனைத்து சட்டம் மற்றும் வரைவுகள் ஆளுநர் ஒப்புதல் பெற்ற பின்னரே சட்டமாகும். முப்பத்தி இரண்டாவது கேள்வி, மாநில தலைமை வழக்கறிஞரை நியமனம் செய்பவர் யார்? மாநில தலைமை வழக்கறிஞரை நியமனம் செய்பவர் ஆளுநர். முப்பத்தி மூன்றாவது கேள்வி, மாநில பணியாளர் தேர்வாணைய தலைவரை நியமனம் செய்பவர் யார்? மாநில பணியாளர் தேர்வாணைய தலைவரை நியமனம் செய்பவர் ஆளுநர். முப்பத்தி நான்காவது கேள்வி, மாநில தலைமை தேர்தல் ஆணையரை நியமனம் செய்பவர் யார்? மாநில தலைமை தேர்தல் ஆணையரை நியமனம் செய்பவர் ஆளுநர்.
முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, மாநில நிர்வாகத்துறையின் பெயரளவு தலைவர் யார்? மாநில நிர்வாகத்துறையின் பெயரளவு தலைவர் ஆளுநர். முப்பத்தி ஆறாவது கேள்வி, மாநில நிர்வாகத்துறையின் உண்மையான தலைவர் யார்? மாநில நிர்வாகத்துறையின் உண்மையான தலைவர் முதலமைச்சர். முப்பத்தி ஏழாவது கேள்வி, சட்டங்களை இயற்றுவது எது? சட்டங்களை இயற்றுவது சட்டமன்றம். முப்பத்தி எட்டாவது கேள்வி, சட்டங்களை செயல்படுத்துவது எது? சட்டங்களை செயல்படுத்துவது நிர்வாகத்துறை. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, சட்டங்களை நிலைநாட்டுவது எது? சட்டங்களை நிலைநாட்டுவது நீதித்துறை. நாற்பதாவது கேள்வி, மாநில அளவில் மிகப்பெரிய நீதித்துறை அமைப்பு எது? மாநில அளவில் மிகப்பெரிய நீதித்துறை அமைப்பு உயர்நீதிமன்றம். நாற்பத்தி ஓராவது கேள்வி, உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியினை நியமனம் செய்பவர் யார்? உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியினை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியின் பதவி ஓய்வு வயது என்ன? உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியின் பதவி ஓய்வு வயது அறுபத்தி இரண்டு. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, சட்டமன்றத்திற்கு கூட்டு பொறுப்புடையவர்கள் யார்? சட்டமன்றத்திற்கு கூட்டு பொறுப்புடையவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா முதலமைச்சரும் அமைச்சரவை குழுவினர்களும். நாற்பத்தி நான்காவது கேள்வி, மாநில சட்டமன்ற உறுப்பினராக குறைந்தபட்ச வயது என்ன? மாநில சட்டமன்ற உறுப்பினராக ஆகணும் அப்படின்னா அதுக்கு குறைந்தபட்ச வயது இருபத்தி ஐந்து. நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, இந்தியாவில் உள்ள மொத்த மாநிலங்களின் எண்ணிக்கை. ஸோ இந்தியாவில் உள்ள மொத்த மாநிலங்களின் எண்ணிக்கை இருபத்தி எட்டு நம்மளோட புக் படி. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, மாநில அரசு நிர்வாகத்தின் ஒட்டுமொத்த தலைவர் யார்? மாநில அரசு நிர்வாகத்தின் ஒட்டுமொத்த தலைவர் ஆளுநர். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, முதலமைச்சர் மற்றும் ஏனைய அமைச்சர்களை நியமிப்பவர் யார்? முதலமைச்சர் மற்றும் ஏனைய அமைச்சர்களை நியமிப்பவர் ஆளுநர். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, முதலமைச்சர் என்பவர் யார்? முதலமைச்சர் என்பவர் பெரும்பான்மை கட்சியின் தலைவர். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, மாநில அரசின் மூன்று முக்கிய நிர்வாக பிரிவுகள் என்ன? மாநில அரசின் மூன்று முக்கிய நிர்வாக பிரிவுகள் சட்டமன்றம், நிர்வாகத்துறை மற்றும் நீதித்துறை. கடைசியா வந்து பார்த்தோம் அப்படின்னா பொறுத்துக அப்படின்றது இதுல இருக்கும். சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்படின்றவங்க வந்து சட்டமன்றத்துக்கு ரிலேட்டடா இருப்பாங்க. ஆளுநர் அப்படின்றது மாநிலத்தின் தலைவர், முதலமைச்சர் அப்படின்றது பெரும்பான்மை கட்சியின் தலைவர், யூனியன் பிரதேசங்கள் எட்டு, புனித ஜார்ஜ் கோட்டை அப்படின்றது தலைமை செயலகமா இருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.